வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து பாட்டிலுங்க, கோலம் மாவுக்காக பாட்டில் எடுத்திருக்கேன். இதை வந்து அரை லிட்ரு பாட்டிலு ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து கால் லிட்ரு பாட்டிலு. இது வந்து எண்ணெய் ஆயில் can. இது வந்து கலர் மாவு கொட்டுற கொட்டி வச்சுருக்கேன், கொட்டுறேன். இது வந்து வெள்ளை மாவு. இது வந்து செம்மண். இப்போது இதில் இந்த கம்பியில் தான் காய்ச்சிட்டு கேஸில் வச்சு காய்ச்சி இதை இப்படி ஓட்டை போட்டேன். நாலு போட்டிருக்கேன். இது கலர் மாவுக்காக. இது வந்து ஒரே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன் கோலம் போடுறதுக்காக. நம்ம வந்து நிறைய போடுறதா இருந்தால், பார்டர் போடுறதா இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். இது வந்து கோலம் போடுறதுக்காக ஒத்தையில். இது வந்து செம்மண் செம்மண் கொட்டி வச்சுருக்கேன். தேரம்மா ஒரு வெள்ளை பேப்பர் எடு, அதில் போட்டு பண்ணிக்கலாம்.
கவுத்து போடு காலண்டரை. எங்கே விற்கிது?
இந்த மாதிரி போடலாம்.
ஏய், தரையிலே போட்டுக்காம நல்லா இருக்கும்.
ம் அள்ளிக்கலாமா?
சாமி மேலே போய் போடுறது திட்ட மாட்டாங்க. அவ்வளோ அறிவு இல்லை. எடுமா அந்த காலண்டர் தூரம்.
மாவு வந்து ஈரமாக இருந்தால் மெதுவாக விழும். நல்லா மாவை காய வச்சு போட்டுட்டோம்னா இந்த மாதிரி விழும். பெரிய ஓட்டை போட்டுக்கிறோம், நிறைய மாவு இது. இப்படி போட்டுட்டு இந்த க இதில் செம்மண் பார்டர் கொடுக்கலாம்.
இங்கே நம்ம காது
யாருக்கு இந்த மூடி போடுங்க, இதில் மூடி போடுங்க. இது வந்து கலர் மாவு. கலர் மாவு வந்து சின்னதாக போட்டிருக்கோம், ஊசி மாதிரி.
இல்லை நம்ம டீ வடிகட்டுறதுல கூட போடலாம். இந்த மாதிரி பாட்டில் கிடைச்சா வருமா சீக்கிரமாக போடுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள்.